உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் சில சத்துருக்களுடைய போராட்டத்தோடு அநேக குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அநேக தேவ பிள்ளைகளுடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அது மிகுந்த வேதனையாக அது காணப்படுகிறது. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சத்துருடைய சூழ்ச்சியினால் கீழே விழுகிறதை நாம் பார்க்கிறோம். குடும்ப வாழ்க்கையிலும் கணவன் மனைவிக்கு பிரிவினைகளை கொண்டு வரக்கூடிய சத்துருடைய கிரிகளையும் நாம் பார்க்கிறோம். வருமானத்தில் உயர முடியாதபடி சில நுகங்களையும் சத்துருனால் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் ஆனாலும் தேவனை துதிக்கிறோம், தேவனை தேடுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த சத்துருக்கிட்ட இருந்து நம்மளால் விடுபட முடியாதபடி அநேக தேவ பிள்ளைகள் இந்த நிமிடம் வரைக்கும் கண்ணீரோடு வேதனையோடு கூட இருப்பதை பார்க்க முடிகிறது, அது உணர முடிகிறது. ஏன்னா நிறைய பேர் இங்க வந்து ஜெபிக்க வரும் பொழுது அநேக கிறிஸ்துவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தான் இந்த செய்வன அந்த கட்டு இந்த கட்டுன்னு சொல்லும் பொழுது மிகுந்த மனவேதனையாக இருக்கிறது. காரணம் ஒன்று, நாம் தேவனிடத்தில் சரியாக நெருங்கி துதிக்காமல் இருக்கிறோமா, இல்லை தேவன் நமக்கு இன்னும் நீதிகள் செய்யாமல் காணப்படுகிறாரா? அப்போ தேவன் நமக்கு நீதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீதியுள்ள தேவனை நம்ம என்ன பண்ணணும்? பின்பற்ற வேண்டும். அதுல ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். அதான் பாருங்க, எரேமியா நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவருடைய நாள் அவர் தம்முடைய சத்துருக்களுக்கு நீதிகளை சரிக்கட்டுகிற நாளாக இருக்கிறது. இப்போ உனக்கு எனக்கு சத்துருடைய போராட்டம் இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து முழுகி ஞானஸ்நானம் எடுத்த பிறகு அவர் மனுஷங்கிட்ட அவர் போராடல. சத்துருவானவன் என்ன பண்ணான்? அவரை சோதிக்க அழைத்து கொண்டு போனான்.
அப்போ அந்த சத்துருவை எதிர்கொள்ளக்கூடியவர் அவர்தான் இருக்கிறார். ஒரு மனிதனை கல்லறையில் கட்டப்பட்டு வைத்திருக்கிறார்கள். அநேகர் அந்த கல்லறை பக்கம் போக முடியல, எல்லாருக்கும் அந்த பயம் நடுக்கம். ஆனா அந்த கல்லறையில் கட்டப்பட்ட அந்த மனிதனை இயேசு கிறிஸ்து அங்க போகும் பொழுது கட்டப்பட்டு இருக்கிற அந்த சத்துரு ஆண்டவரிடத்துல முறையிட்டு கூப்பிடுகிறது. அப்போ சத்துருவை நமக்கு தேவன் இருந்து விடுதலை கொடுத்து நீதி செலுத்த வேண்டும்னா அதுதான் அவர் தான் செய்யணும். அப்போ சத்துருக்கிட்ட அவர் தான் நமக்கு போராடி என்ன பண்ணணும், மீட்பை வாங்கி கொடுக்கணும். அப்போ நம்ம அவர் மீட்பை வாங்கி கொடுக்க வேணும்னா நம்மளை அவரை போராட வைக்கணும். அவர் என்ன பண்ணணும், சத்துருக்கு எதிரோ எதிராக அவர் களம் இறங்க நம்ம உருவாக்க வேண்டும். அது எப்படி நாம் செய்ய முடியும்? எப்படி நம்முடைய ஆண்டவரை சத்துருக்கு விரோதமாக கொண்டு வந்து நிறுத்த முடியும்? நம்மளை பத்தி ஆண்டவருக்கு தெரியாதா? இயேசு கிறிஸ்து நம்மளை படைத்தவர் தானே, நம்மளை உருவாக்குனர் தானே, நமக்கு வருகிற பிரச்சனை அவருக்கு தெரியாதா? எல்லாமே அவருக்கு தெரியும், தெரியாத பிரச்சனை ஒன்றுமே இல்லை. ஆனாலும் இந்த பிரச்சனை எதனால வந்தது, யார் மூலமாக வந்தது, எந்த சம்பவத்தினால நடந்தது? ஒருவேளை நீ நல்லா இருக்கிறத பார்த்து சில பொறாமையில செய்கிற கிரிகளோ இல்லை நீயா போய் விழுகிற கிரிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? அப்ப நம்ம அதை ஆண்டவர்கிட்ட சொன்னாதான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நமக்காக இறங்கி வந்து நீதிகளை அவர் சரி கட்டுவார் இல்லையா? அப்ப நம்முடைய சத்ரு தலைகளை நசுக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையில எழும்பி இருக்கக்கூடிய இந்த சத்ருவிலிருந்து நம்ம தேவன் நமக்கு நீதி செலுத்தும்படியாக முதலாவது நம்ம என்ன பண்ணுங்க, நீதி உள்ள தேவனை நம்முடைய கூடாரத்துக்குள் கொண்டு வர வேண்டும். நம்ம வீட்டுக்குள் நீதி உள்ள தேவன் வாசம் செய்ய வேண்டும். நீதி உள்ள தேவன் நம் வீட்டுக்குள் வந்து விட்டாலே கலகம் மூட்டுகிற ஆவியை கூட கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நீதி உள்ளதா மாற்றி கொடுப்பார். நீதி உள்ள தேவன் நம்ம வீட்டுக்குள்ள இருந்துடா சத்ருவான என்ன பண்ண முடியாதுங்க, வீட்டுக்குள்ளே உள்ள நுழைய முடியாது. காரணம், அங்கு இருக்கிற தேவன் நீதி உள்ள தேவன், அங்கு வசிக்கிற தேவன் நியாயத்தை செய்கிற தேவன், அங்கு உன்னோடு கூட பேசுகிற தேவன் உனக்காக எனக்காக பரிந்து பேசுகிறார். அப்ப இந்த நீதிகள் உள்ள தேவன் நம் வீட்டுக்கு கொண்டு வரணும். நம்ம நீதி தேவனை கூப்பிடுறோம், ஆனா நம்ம கிட்ட நீதி இல்லை. சொல்றோம், ஜெபிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா அந்த நீதிக்கேற்றபடி உன்கிட்ட என்கிட்ட என்ன பண்ணலாங்க, அந்த நடைமுறை வாழ்க்கை இல்லை. அப்போ நம்மளை அறியாமல் ஒரு சத்ருவான என்ன பண்றான், நம்ம வார்த்தையின் மூலமாக நம்ம சரீரத்தின் மூலமாக உள்ள நுழைந்து என்ன பண்றாங்க, நம்ம வீட்டுக்குள்ள போராட்டத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்துகிறான். நீ எந்த அளவுக்கு தேவனுடைய ஆலயத்துக்குள்ள உண்மை உத்தமமாக இருந்து வருகிறாயோ அதே உண்மை உத்தமும் உன் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் உன் நீ இருக்கக்கூடிய இடத்துல உன்னுடைய தேவனுக்கு பிரியமான நீதி நீ செய்தால் நீதி உள்ள தேவன் வீட்டுக்குள்ள வருவார். அப்ப ஈஸியா சத்துருவை ஜெயிச்சிடலாம். இனி வரக்கூடிய காலங்களை அதை செய்வீங்களா? வெளி ஆலயத்துக்கு ஒரு வேஷமும் வீட்டுக்கு ஒரு வேஷமும் நண்பர்களுக்கு முன்னாடி ஒரு வேஷம் போடாதீங்க. ஆலயத்துக்குள்ள எப்படி தேவனை தேடி தொழுது கொள்கிறீர்களோ அதே வாழ்க்கை கடைசி வரைக்கும் கடைபிடிங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற சத்துருக்களை கர்த்தர் ஜெயமாக உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். ஆமென்.